இஸ்லாமிய சிறைவாசிகள் சம்பந்தப்பட்ட கேள்வி. ஆயிஷத்து சஞ்சிதா சிக்கல்.
அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணே.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
2021 தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து விடுதலை செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. சொல்லி அவங்க ஏமாத்திட்டாங்க. இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கான நீங்கள் நடத்திக்கிட்டு இருந்த போராட்டத்தையும் நீங்கள் நிறுத்திட்டீங்க. ஏன் நிறுத்திட்டீங்க? இஸ்லாமிய சிறைவாசிகளை யாருமே கண்டுகொள்ள மாட்டீங்களா? இதே என்னோட கேள்வி.
நீங்கள் உட்காருங்க, நான் பதில் சொல்கிறேன். அதாவது இப்போ இஸ்லாமிய சிறைவாசிகள் அப்படின்னு நான் பார்க்கல. நான் வந்து என்னரும் உறவுகளினுடைய சிறைவாசிகள், இது சிறை தண்டனைன்னு தான் நினைக்கிறேன். அது எப்படின்னா, அவர்களோடு சிறையில் இருந்தவன், அவருடைய உணர்வை முழுக்க அறிந்தவன்கிற முறையில் நான் சொல்கிறேன். இப்போ பாஷா அப்பாவுக்கு கூட நான் இருந்திருக்கேன், 45 நாளைக்கு குறையாமல் இருந்திருக்கேன். தம்பி அபுதாயிரு எல்லாரும் எனக்கு தெரியும். அந்த போலீஸ் பக்ருதீன் எல்லாம் எனக்கு தெரியும். தம்பி என்னோட வெளியில் வரும்போது, பிணை விடுப்பில் வரும்போது பேசி அண்ணா என் விடுதலைக்கு ஏற்பாடு பண்ணு.
1, 2, 3.
அதில் அபுதாயிரெலாம் உங்களுக்கு இரு சிறுநீரகமும் பழுதாகி போயிடுச்சு. அப்போ யாரும் போய் பார்க்கல. நான் மருத்துவமனையில் போய் பார்த்தேன். பார்க்கும்போது நான் பேசுகிறது அவனுக்கு கேட்கல, அவன் பேசுகிறது எனக்கு கேட்க. நான் காது கிட்ட போய் பேசும்போது ரொம்ப நழுவி விட்டுட்டான். மருத்துவமனையில் படுத்திருக்கிறத வீட்டில் படுக்க வைக்கலாம் அவனை. அப்பவும் அவங்க மரணம் வரைக்கும் அங்கே தான் வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து 80 வயசுக்கு மேலே தொட்டுட்டார். பிணை விடுப்பில் வரும்போது எனக்கு அடிப்பார். அழைச்சி ஐயா ஐயான்னு தான் கூப்பிடுவார். ஐயா அப்பா சொல்லுங்கப்பான்னு. டேய் 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுடா, இனிமேல் நான் என்னடா பண்ண போகிறேன், எதையாவது பேசி என்னை வெளியே கடைசி காலத்தில் இந்த பேரம்பேத்தியில் இருந்துட்டு நான் அல்லாட்ட போகிறேன், எனக்கு தயவு செய்து நீ பேசு அப்படின்னு நான் பேசினேன். அப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக உங்கள் அண்ணன் நான் தொடர்ச்சியாக நாகப்பட்டினம், இந்த சென்னை, இப்படி பல இடங்களில் எடுத்து முன்னாடி போனேன். இப்படி போயிட்டே இருக்கும்போது அதில் அண்ணனுடைய கசப்பான அனுபவத்தை சொல்லணும்ல. ஒரு இஸ்லாமிய சொந்தங்களை கூட நான் ஏற்படுத்திய அந்த பெரிய எழுச்சி கூட்டத்தில் பங்கேற்க விடலை ஜமாத்து பெரியவர்கள். அது காரணம் அதிகாரத்தில் இருந்த இவர், கூட்டணியில் இருந்த அவர்கள். அவர் விடுதலை செய்யலாம்னு இருக்காரு, நீங்கள் அவர் கூட்டத்தில் பங்கேற்றீங்கன்னா அது தடைப்பட்டு போகணும்னு வரல யார். அதையும் மீறி நான் செஞ்சு வந்தேன். கடைசியாக பாளையங்கோட்டையில் மேலப்பாளையத்துக்கிட்ட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது என் கூட்டத்துக்கு தடை போட்டது இதே அரசு. அண்ணனுக்கு அங்கே தடை போட்ட போது கொஞ்சம் பின்னடை வருது. அப்போ அவங்க என்ன சண்டை சொல்கிறாங்கன்னா, சீமானுக்கு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை கேட்குற கூட்டத்துக்கு கொடுத்தால் RSS எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குதுன்னு எனக்கிட்ட காரணம் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் அவங்களுக்கும் கொடுங்க. நான் விடுதலை செய்ய சொல்லி போராடும் போது அவங்க விடுதலை செய்யவே கூடாதுன்னு சொல்கிறதை சொல்லி போராடிட்டோம். காரணம் யார் காரணம் ஏற்புடையதாக இருக்கோ விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்பவும் எனக்கு தரல.
சரி, அப்போ ஒரு வழி இல்லாமல் தான் நான் என்ன பண்ணேன், இது சரியாக வரலைன்னு ஒரு ஆவண படம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ திரை இந்த பாடல்கள்லாம் இருக்குது, என் தம்பிக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் பாரு. அதை எடுத்துட்டேன். கொஞ்சம் 2-3 இஸ்லாமிய குடும்பம் நம்ம சொந்தங்களில் கோவையில் பேட்டி கொடுக்க தயங்கிட்டாங்க, சிறைக்குள்ளே இருந்து. ஏன்னா இது மாதிரி வந்ததுன்னா விடுதலை செய்கிறது, அண்ணா பிறந்த நாள் அப்போ விடுதலை செய்கிறேன்னு. என் தம்பி அம்மா 25 அண்ணா பிறந்த நாள் போயிடுச்சுமா, இருந்தாலும் கொடுங்கன்னு இல்லை முடியாதுன்ட்டாங்க. நான் அவங்கள தொந்தரவு பண்ணாத வந்துருன்ட்டேன். இப்போ என்ன பண்ணோம், பாதி படம் எடுத்திருக்கு, இப்போ மீதியை எடுத்துட்டோம். இப்போ மதுரையில் இருக்கிற நம்ம பக்ருதீன் இந்த இஸ்மாயில் இவங்க குடும்பங்களில் என்னோட அவங்க பேசி அழுததெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஆவணப்படுத்தி மறுபடி அதை போட்டு காட்டி பெரிய மாநாடு போல் செய்யணும்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு வச்சுருக்கேன். அதை மதுரையில் செய்யலாம்னு இருந்தேன். அவங்களே இல்லை நீங்கள் சென்னையில் திருவல்லிக்கேணியில் செய்யுங்க, அது வசதியாக இருக்கும்னா விரைவில் செய்வேன். அதில் அவங்க சொல்கிறது தங்கச்சி நீங்கள் கவனிச்சுக்கணும். முதலாக சட்டசபையில் இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு வார்த்தையை பதிவு பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். தமிழக சட்டசபையில் முத முத அவர் தான் பதிவு செய்கிறாரு. முதல்ல ஐயா ஸ்டாலின் வந்து 21 தேர்தலை நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமிய அப்படின்னு சொல்லாமல் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொன்னார். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்ன மாதிரி ஒருத்தன் அன்பா பேசிட்டாலே அவன் நல்லவன் நினச்சி நம்பி நம்ம மக்கள் போயிடுவாங்கன்னு ஓட்டை போட்டுட்டாங்க. போட்டு கடைசி அவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஆளுநர் கையெழுத்திட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கே தெரியும் அவர் பிஜேபி ஆளுநர் அனுப்புனா கையெழுத்திட மாட்டார்னு உங்களுக்கு தெரியும். ஆளுநர் கையெழுத்திட்டால் நான் விடுதலை செய்கிறேன்னு தான் நீங்க சொல்லியிருக்கணும். அன்னைக்கு அப்படித்தானே சொல்லியிருக்கணும். 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன்ட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு அப்படின்னா எங்க அம்மா அக்கா தகுதியை சரி சரி தகுதியான இல்லை, நீ யார், நீ யாரு முதல்ல. அந்த மாதிரி கடைசி நேரத்தில் ஆளுநர் கையெழுத்த காரணம் காட்டி மறுத்துட்டார். இப்போ உங்க அண்ணன் முதலமைச்சர்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு அதிகாலை வெரி ஃபைன் மார்னிங் திரடா கதவை, திரடா கதவை, ஆளுநர் இருப்பா இருப்பா. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட 8 கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஜனநாயக மக்களாட்சி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் 8 கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதன்மை அமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குதென்றால் இது மக்களாட்சியா என்ற கேள்வியை நான் எழுப்புவேன். எவன் டைம் பதில் இருக்காது. ஒரு வேளை என்ன நீ செய்வ, என்னுடைய ஆட்சியை கலைப்ப, மறுபடி தேர்தல் வைப்ப, அப்போ நான் தான் ஜெயிப்பேன். புரியுதா உங்களுக்கு? அதனால அதுக்கு வந்து தங்கச்சி ஒரு வீரம் இருக்கணும். அங்கே யார் இருக்கணும்? ஒரு வீரம் இருக்கணும்.
நீ என்ன நினைக்கிற, அதை திறந்தா RSS பரப்புரை செய்யும், விடுதலை புலிகள் அந்த இதில் ராஜீவ் கொலையில் விடுதலை செஞ்சால் காங்கிரஸ் கோச்சுக்கிறோம், இஸ்லாமிய சிறை கைதிகள் விட்டால் பிஜேபி கோச்சுக்கிறோம், இந்துக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. ஓட்டை குறிவைத்து ஓட்டை பற்றி கவலைப்படுகிறவன் நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ எப்போதும் கவலைப்பட மாட்டான். எனக்கு உங்கள் ஓட்டும் உங்கள் தேர்தலும் வெற்றியும் 5வது 6வது பட்சம்தான். எனக்கு நாடும் மக்களும் தான் முதன்மையானது. இப்போ கூட நான் இவ்வளோ பேசுறது நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு இல்லை, என் பிறவி கடமை, அதை செய்யணுங்கிறதுக்காக தான் செய்கிறேன். அப்போது உறுதியாக நீங்கள் நம்புங்க. நம்ம சென்னையில் இப்போ போட போகிற கூட்டத்தில் இஸ்லாமிய சிறை கைதிகள், என் மக்கள், நானே பேசுறதுல உங்களுக்கு வழி தெரியல, பாதிக்கப்பட்ட என் தாய், என் தங்கை, அவர் பிள்ளைகள் பேசும்போது உங்களுக்கு அந்த வலி இன்னும் புரியும். அதை போட்டு காட்டி இப்போவாது விடுதலை செய்யணும்னு கேட்குறேன். இல்லைன்னா வென்று அண்ணன் வந்து திறக்கிறேன் கதவை.
அதை பார்த்தாவது திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க என்னமே.
அதனால நான் நிறுத்தலை, அண்ணன் என்னென்ன போராடிட்டே வந்து நான் நிறுத்தலை, அவங்க நிறுத்திட்டாங்க. நான் மறுபடி தொடர்றேன்.
அடுத்ததாக.